உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி நிர்மூலமாகாமலே நீர் என்னை காத்தீரையா. நீதான் என் துணை என்பதை ஊரெல்லாம் பரவி பேசுதையா. என் கண்மலை என் கோட்டையும் நான் நம்பும் நங்கூரமே, உம்மை துதிப்பதால் உம் மகிமையால் நிரம்புதன் கூடாரமே. உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி கேருபின் சேராபீன்கள் துதிக்கும் துதி பாத்திரரே, ஒருவரும் நெருங்க முடியாத ஒளியினில் இருப்பவரே. என் கண்மலை என் கோட்டையும் நான் நம்பும் நங்கூரமே, உம்மை துதிப்பதால் உம் மகிமையால் நிரம்புதன் கூடாரமே. உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி உலகம் தோன்றும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்தீரையா. பிறந்த நாள் முதலா என் மேல் கண் வைத்து நடத்தினீரையா. என் கண்மலை என் கோட்டையும் நான் நம்பும் நங்கூரமே, உம்மை துதிப்பதால் உம் மகிமையால் நிரம்புதன் கூடாரமே. உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. நீ சொன்ன பாதையிலே நான் நடந்து மகிழுகிறே. உம்மை போற்றி போற்றி புகழ்ந்து உம்மை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி.